எனக்கு தெரிஞ்சு கடந்த வருடம் நினைக்கிறேன், கடந்த வருடம் பொங்கல் சமயத்தில் நம்மளுடைய அண்ணன் விஜய் அவர்களுடைய வாரிசு திரைப்படம் வெளிவருவதாக இருந்த சமயத்தில் அவருடைய திரைப்படத்திற்கு எண்ணற்ற சிக்கல்களை, எண்ணற்ற சச்சரவுகளை, எண்ணற்ற குழப்பங்களை திட்டமிட்டு ரெட் ஜெயண்ட் நிறுவனம் ஏற்படுத்தி எப்படியாவது விஜயுடைய வாரிசு திரைப்படத்தை கையகப்படுத்திவிட வேண்டும் என்ற நோக்கில எவ்வளவோ இடையூறுகளை அவர்கள் கொடுத்தார்கள், எவ்வளவோ நெருக்கடியை கொடுத்தார்கள். அண்ணனால சமாளிக்க முடியல. கடைசியில அண்ணனுடைய வாரிசு அவர்களிடத்தில் அடிபணிந்து விட்டது. அதே போல நாம் தமிழர் கட்சி கட்சியுடைய வளர்ச்சியை கண்டு, முன்னேற்றத்தை கண்டு அவங்க ஒவ்வொரு தேர்தலா வாக்குக்கு காசு கொடுக்காம நேர்மையான அரசியலை விரும்பக்கூடிய மக்களை ஒவ்வொரு தேர்தலாக மக்களின் எண்ணிக்கையை உயர்த்தி கொண்டிருக்கிறார்கள். முதல் தேர்தலில் நான்கு லட்சம் பேர், அடுத்த தேர்தலில் பதினாறு லட்சம் பேர், அதுக்கடுத்த தேர்தலில் முப்பத்தி ஒரு லட்சம் பேர் என்று அதிகரித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அடுத்த தேர்தலில் இவர்களுடைய இலக்கின்படி ஒரு கோடி வாக்காளர்கள் இவர்கள் வசம் போய்விட்டா நம்ம காசு கொடுத்தாலும் நம்மளுக்கு ஓட்டு போட மாட்டான்ற அச்சத்துல விவசாய சின்னத்தை முடக்கணும், நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சியை முடக்க வேண்டும். முதல்ல என்ஐஏ ரைடு விட்டு பார்த்தான். என்ஐஏ ரைடு விட்டு பார்த்த உடனே திமுகவே நெஞ்சில கை வச்சு படுத்த மாதிரி நாம் தமிழர் கட்சி ஆளுங்க ஏதாவது பிடிச்சின்னு படுத்துருவான்னு நினைச்சான். இல்லை, வீட்டுக்கு ஏத்தாப்புல தொண்டர்களுக்கு சோறு போட்டு கோஷங்கள் எழுப்பக்கூடிய அதிமுக மாதிரி இருப்பான்னு பார்த்தா இல்ல, என்னையே வந்து எகிரிட்டு போயிட்டான், இவங்களை ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டு. என்ஐஏக்கும் இவர்கள் அச்சப்படவில்லை. துரத்தி அடித்த ஒரு கும்பல் என்றால் அது நாம் தமிழர் கட்சி தான். அதையும் தாண்டி இவர்களுடைய வளர்ச்சியை எப்படியாவது சிதைத்து விட வேண்டும், அவர்களுடைய கொள்கை கோட்பாட்டுக்கு சமமாக இருக்கக்கூடிய ஒரு சின்னம் விவசாய சின்னம், அந்த சின்னத்தை எப்படியாவது முடக்கிவிட வேண்டும் என்று நினைத்து தேர்தல் விதிகளுக்கு மீறி நாம் தமிழர் கட்சியுடைய சின்னத்தை இன்னொரு ஒரு லெட்டர் பேடு இயக்கத்திற்கு கொடுத்துட்டான். இப்ப நான் எதற்காக இதை சொல்றேன்னா, எத்தனையோ இடையூறுகளை சந்தித்த பிறகு அடிபணிந்து செல்வதற்கு அண்ணன் விஜயுடைய வாரிசு மாதிரி நாங்க இல்ல. எத்தனை சிக்கல் வந்தாலும் எதிர்த்து சண்டையிடுகின்ற பிரபாகரனின் வாரிசு நாங்கள் என்பதை இந்த இடத்தில் நான் உங்களுக்கு பதிவு செய்யறேன். நீங்க நண்பர் ராஜா சொன்னது போல எவ்வளவோ இடையூறுகள் இந்த கண்டாச்சிபுரத்துல கொடுத்தீங்க. இங்க மணல் வித்த காசுல கொடி பறக்குது, செம்மண் குவாரியில அடிச்ச பணம் கொடி பறக்குது. ஆனா எங்க உழைப்புல நாங்க சிந்தி ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி உழைச்ச உழைப்புல நாங்க கொண்டு வர நாம் தமிழர் கட்சியுடைய புலிக்கொடி இங்க பறக்க கூடாதா? இந்த கண்டாச்சிபுரத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் என்னத்தை புடுங்கினாங்க என்ற கேள்விக்கு பதில் என்கிட்ட இருக்கு. என்னத்தை புடுங்கினாங்க? விவசாயி கொடி, விவசாய சின்னத்தை தாங்கி நிற்கின்ற இந்த புலிக்கொடியை இவர்கள் புடுங்கினார்கள்.
நாங்க ஒரே ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திக்கிறோம். இன்னைக்கு இந்த மேடையில அண்ணன் களஞ்சியன் அவர்களால் ஏற்றப்பட்ட இந்த கொடி நாளை இதே கண்டாச்சிபுரத்தில் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினராக எங்க அண்ணன் களஞ்சியன் அவர்களால் இதே கண்டாச்சிபுரத்தில் கொடி புலிக்கொடி பறக்கப்படும். நீ பார்க்க தான் போற ஐயா பொன்முடி அவர்களே, நீங்க பார்க்க தான் போறீங்க. செம்மன் குவாரின் செம்மல நீங்க பார்க்க தான் போறீங்க, நீங்க பார்க்க தான் போறீங்க. எல்லா கவர்மெண்ட் டெண்டர்ஸ்லயும் முப்பது பர்சன்டேஜ் கமிஷனு, ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல முப்பது பர்சன்டேஜ் கமிஷனு. முப்பது பர்சன்டேஜ் கமிஷன் வாங்கிட்டு அந்த அரசு டெண்டரை எடுத்தவன் என்ன ஒழுங்கா வேலை செய்வான்? எப்படி வேலை செய்வான்? தரமற்ற சாலை, தரமற்ற பாலப்பணிகள், இதுதானே இந்த மண்ணில் நடக்கும், இதுதானே நடக்கும். இதை யார் எதிர்த்து சண்டையிடுவா? யார் எதிர்த்து சண்டையிடுவா? அதிமுக வலிமையாக இருந்து எதிர்கட்சியாக இருந்து சண்டையிடுகிறதா? இல்லை. திமுகவுக்கு மட்டுமில்லை அன்பான சொந்தங்களே, இருக்கக்கூடிய அத்தனை மக்கள் விரோத சக்திகளுக்கும் எதிராக எதிர்கட்சியாக இருப்பது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். இன்னைக்கு எங்களோட சின்னத்தை ஒரு லட்டுப்பாறை இயக்கத்தை கொடுத்துட்டேன். அவன் ட்விட்டர் கணக்குல மொத்தமாவே இருபத்தி மூணு பேர் தான் ஃபாலோவர்ஸ் இருக்கிறான். மொத்தமாவே இருபத்தி மூணு பேர் இருக்கிறான். அவன் நாற்பது இடத்துல நிக்கிறான். ஐயோ பயலுங்களா, மொத்தமாவே கட்சியில இருபத்தி மூணு பேர் தான். நாங்க ஒரு கிளைக்கு நூத்தி ஐம்பது பேர் இருநூறு பேர் இருக்கிறோம். எங்க கிட்ட போன நாடாளுமன்ற தேர்தல்ல நாற்பது தொகுதி நிக்கிறதுக்கு உங்களுக்கு ஆள் இருக்குதான்னு கேட்ட நாய்ங்க இவங்கிட்ட போய் கேட்கறதுக்கு துப்பு இல்ல. தெய்வ திருமகன் முத்துராமலிங்கர் அவர் ஆல்ரெடி சொல்லியிருக்கார், ஏற்கனவே சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்கிறாரு? இந்த மண்ணுல ஆரியன் திராவிடமும் ஒண்ணு, ஒரு நாள் அவர் கைகுலுக்கி கட்டிப்பிடித்து சங்கமித்து நிற்பார்கள் அவர் சொன்னார். அதன் பிறகு எங்க அண்ணன் சீமான் சொன்னார், நாம் தமிழர் தமிழ் தேசியத்தை எதிர்க்க திராவிடமும் ஆரியம் கூட்டு சேர்ந்து நிற்கும் சொன்னார். அதே போல நாம் தமிழர் விவசாய சின்னத்தை பறிப்பதற்காக பிஜேபியோட ஒரு லட்டுப்படை இயக்கம், திமுகவோட லட்டுப்படை இயக்கம் ரெண்டு கூட்டு சேர்ந்து நிக்குது. நான் மறுபடியும் சொல்றேன், நினைவுபடுத்துறேன். இன்னைக்கு எப்படி திராவிட தெலுங்கு தேச கட்சியும் பாரதிய பிரஜா ஐக்கிய மக்கள் கட்சியும் இணைந்து நிற்கிற மாதிரி நாளை நாம் தமிழரை எதிர்கொள்ள பிஜேபியும் திமுகவும் கூட்டணி வைக்கும். நீங்கள் நல்லா எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், என் மான சொந்தங்களை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். மக்கள் பிரச்சனையை மக்கள் மன்றத்தில் எடுத்துரைப்பதற்கு, அவர்களுக்கான வாழ்வுரிமையை பெற்றுக் கொடுப்பதற்கு இங்கு இந்த மண்ணிலிருந்து எந்த ஒரு உறுப்பினரும் செல்லவில்லை. எல்லாம் கொள்ளையடிச்சு வீட்டில் வச்சதுதான் மிச்சம். அதற்கு மாற்றாக மாற்று அரசியலை முன்வைக்கக்கூடிய இந்த சீமானின் தம்பி பிரபாகரனின் பிள்ளை எனது அண்ணன் களஞ்சியம் அவர்களுக்கு நீங்க வாக்கு செலுத்தி வெற்றி பெற வைத்து இந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியின் உறுப்பினராக பாராளுமன்றத்துக்கு அனுப்பணும். நீங்க கர்ணன் திரைப்படம் பார்த்திருப்பீங்க. கர்ணன் திரைப்படத்தோட கிளைமேக்ஸ்ல அந்த கதாபாத்திரம், அந்த கதாநாயகனோட கதாபாத்திரம் என்ன சொல்லும் அப்படின்னா, கதாநாயகனுக்கு ராணுவத்துல வேலை வந்துடும், ஊர் உள்ள சண்டை ஓடிட்டு இருக்கும். அவன் கடைசியில் எடுக்கக்கூடிய முடிவு என்னன்னா, என் ஊர் சண்டையில இருக்கும்போது அதை விட்டுட்டு நான் பட்டாளத்துல போய் சண்டையிட்டு என்ன புண்ணியம் அப்படின்னு நினைச்சு தன் பட்டாளத்து வேலையை ராணுவத்து வேலையை தூக்கி போட்டுட்டு ஊருக்கு வந்து ஊர் பிரச்சனையை பார்த்து சிறைப்பட்டு இருப்பான். இது கதை.
இது கதை. ஆனால் உண்மையே நிஜ மாமனாக நிஜ கர்ணனாக எங்க அண்ணன் களஞ்சியம் அவர்கள் பட்டாளத்து வேலையை விட்டுட்டு இந்த மண்ணையும் மக்களையும் நேசித்து இந்த மக்கள் களத்தில் மக்களின் குரலாக இன்று போராடக்கூடிய ஒரு கள போராளி எங்க அண்ணன் களஞ்சியம். நீங்க கர்ணன் படத்துக்கு கை தட்டிட்டீங்க. அப்படிப்பட்ட ஒரு நிஜமானன் உங்களுடைய வேட்பாளராக உங்களுடைய உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினராக நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். சின்னம் எதுவாகிலும் எண்ணம் ஒன்றுதான், இனத்தின விடுதலை. அண்ணன் களஞ்சியம் அவர்களை எந்த சின்னமாக இருந்தாலும் அவருக்கு வாக்களித்து விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியின் உறுப்பினராக நீங்கள் அவர்கள் பாராளுமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும் என்று கோரிக்கை முன்வைத்து வாய்ப்புக்கு நன்றி, வாய்மொழி கேட்டதுக்கு நன்றி. தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நன்றி. நாம் தமிழர்.
நன்றி நன்றி.